ஆறு மாத குழந்தைக்கு சத்து மாவு ரெடி பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு கப்பு புட்டரிசி, ஒரு கப் புட்டரிசி புட்டரிசி அதில் நாலு பாதாம் போட்டுக்கலாம், நாலு முந்திரி போட்டுக்கலாம். இப்போ இந்த அரிசி நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. பொரிஞ்சு வந்ததை எடுத்து நம்ம அரை கப் உடச்சக்கடலை, ஒரு கப்பு அரிசி போட்டது அரை அரை கப் உடச்சக்கடலை. உடச்சக்கடலை நல்லா வ வறந்தாச்சு. கைவிடாமல் கலந்துக்கினே இருக்கணும், ஏன்னா காந்துடக்கூடாது. அதனால் உடச்சக்கடலையும் வ வறுத்தாச்சு. அதையும் கொட்டிக்கலாம். வறுத்ததெல்லாம் அரைச்சி வச்சாச்சு சத்து மாவு. அதுக்கப்புறமா ரெண்டு க இது டீஸ்பூன் போட்டு ஜெலிச்சு வச்சாச்சு. இது ஜெலிச்சு வச்சாச்சு. கஞ்சி நான் ஸ்டவ் பற்ற வச்சு பாப்பாவுக்கு கஞ்சி காச போகிறேன். நல்லா உண்டை இல்லாமல் நல்லா இது இல்லாத நல்லா கரைச்சி ஊற்றணும். இது நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி நல்லா அப்படி எதுவும் தெரியக்கூடாது பாப்பாவுக்கு. ஆறு மாதம் அஞ்சு டு அஞ்சு முடிஞ்ச உடனே தண்ணி குடிச்சிச்சு. இப்போ இந்த கஞ்சி இதில் வந்து சர்க்கரை உப்பு எதுவும் போடக்கூடாது. அப்படியே காய்ச்சி கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு. குழந்தைங்களுக்கு உப்பு சர்க்கரை டேஸ்டெல்லாம் தெரியாது. அதனால் உப்பு சர்க்கரை போடாமல் தான் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்.
இப்போ இந்த கஞ்சி எப்படி வெந்துருச்சுன்னு பார்க்குறதுன்னா, தண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டு தொட்டு இப்படி கையில் இப்படி பார்த்து பார்க்கணும். இப்படி கையில் இப்படி பாப்பா அவங்களுக்கு வேணால் கொடுக்குறது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அஞ்சு மாதம் முடிஞ்சு நம்ம கொடுக்குறதுன்னா அதுக்கு இப்போ வயிறு ஒத்துக்கணும் சாப்பிட்றதுக்கு குழந்தைங்களுக்கு. அதை பார்த்துட்டு வெந்திருந்தால் இந்த மாதிரி நல்லா திக்காக கொடுத்து பார்க்கணும். ஒரு ட்ரிப்பு கொடுத்து பார்க்கணும், ரெண்டு ட்ரிப்பு கொடுத்து பார்க்கணும். ஐயோ முடியாது, ஒரு ட்ரிப்பு கொடுக்கும்போதே குழந்தைக்கு சாப்பிடல, அது வயிறு ஒத்துக்கலன்னு சொல்லக்கூடாது. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கொடுத்து பார்த்துட்டு அது மீறியும் ஒத்துக்கலைன்னா அப்புறம் நம்ம போய் நெக்ஸ்ட்டு எதுனோ அடுத்து மூவ் பண்ணணும். அதான் கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. ஆற வச்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. குழந்தைக்கு.